நிழலின் அருமை வெயில தான் தெரியும்னு. மற்ற இந்த இயக்கங்களுடைய நிலையை எடுத்து பாருங்க. முஸ்லிம் இயக்கங்கள் என்று வைத்துக் கொண்டு இவர்கள் போடக்கூடிய அடிக்கக்கூடிய கூத்துக்களை பார்த்தீர்களே ஆனால் சுபஹானல்லாஹ், அந்த கூத்தை பார்த்தாதான் நம்மள அல்ல எந்த அளவுக்கு கண்ணியமா வைத்திருக்கின்றான் கண்கூடாக பார்க்கின்றோம். இந்த பார்த்தோம், ஏகத்துவம் தான் இந்த இயக்கத்தினுடைய வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டை என்று சொல்லிவிட்டு போனார்கள். அப்படி சொல்லி ஒரு ஏகத்துவவாதியை தூக்கி வீசினார்கள். வெளியே வந்து ஏகத்துவத்துக்காகவே ஒரு அமைப்பை கட்டமைத்தோம். எந்த ஏகத்துவத்தினால், ஏகத்துவ பிரச்சாரத்தினால் தங்களுடைய இயக்கம் வந்து வளரவில்லை என்று யார் சொன்னார்களோ அவர்களுடைய நிலைமையை பார்த்தீங்களா? எல்லாம் வந்து கூடு விட்டு கூடுதாகக்கூடிய நிலை நடந்து கொண்டிருக்கின்றது. எந்த அளவுக்கு அப்படி போறாரு எப்படின்னா, 6 நாளைக்கு முன்னாடி தான் அம்மா அவர்களை முதல்வராகணும்னு பேசுறாரு. 7வது நாள் என்ன செய்யறாரு? ஐயா அவர்களை தான் முதல்வராக்கணும் அப்படின்னு பேசுறாரு. இந்த போராட்டம் எதுக்கு தெரியுமா? சிறைச்சாலையில சிறைவாசிகளை வெளியே வர வைக்கக்கூடிய இந்த போராட்டம் அம்மா அவர்களை திருப்பி ஆட்சி கட்டில அமர வைக்கிறதுக்கு தான். இப்படி எல்லாம் பேசிய அந்த நிலை, அப்படி ரெட்டை நாக்கு. தானே புயலுக்கு அம்மா அவர்கள் கொடுத்த அந்த உதவிகளை பார்த்து விட்டு எங்க ஊருக்கும் தானே புயல் வராதா என்று மக்கள் ஏங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் என்று ஜால்ரா தட்டினீர்களே. போடுற பாலையெல்லாம் அம்மா சிக்ஸருக்கு அனுப்பி விட்டார்கள் என்று பேசினாரே, கடைசியில இவர் கிளீன் போல்ட் ஆகிவிட்டாரே. என்ன காரணம்? அந்த போடக்கூடிய ஒரு பிச்சை சீட்டு, அந்த வீசக்கூடிய ஒரு எலும்பு துண்டு, அது எப்படி வேலையை செய்ய வைக்குதுன்னா வாழை அநியாயத்துக்கு ஆட்ட வைக்குது. பயங்கர ஸ்பீடு ஆடிக்கிட்டு இருக்கு. வாள் வந்து 100 கிலோமீட்டர் ஸ்பீட்ல ஆட்டின வாள் 150 கிலோமீட்டர் ஸ்பீட்ல ஆட்டினதுக்கு காரணம் என்ன? ஒரு சீட்டு போற, ஒரு எலும்பு துண்டு போறதாலும் ரெண்டு சீட்டா ரெண்டு எலும்பு துண்டா போட மாட்டாங்களா? எவ்வளவு பெரிய கேவலம். கடைசியில எந்த அளவுக்கு ஆகி போச்சுன்னா, வைகோ வந்து பண்றாரு. வைகோ சொல்றாரு, இவர் வந்து இவ்வளவு நாள் இங்கே இருந்தாரு, போயஸ் கார்டன் வாசல் இருந்துகிட்டு அண்டா கா கச்சம் அபுல் காக்கா குக்கும் திறந்து சீசன்னு சொன்னாரு. போயஸ் கார்டனுடைய அந்த கதவு திறக்கல, அதனால பார்த்தாரு ஒன்னும் இங்க திறக்க மாட்டேங்குதுன்ட்டு இங்கிட்டு போயிட்டாரு திமுகக்கு. யாரு? வைகோ பேசுறாரு.
பேராசிரியர் ஜவாஹருல்லா அவர்கள் நேற்றைக்கு தான் போய் சேர்ந்தாருங்க, முந்தா நாள், நேற்று முந்தைய நாள். அதற்கு முதல் நாள் ராத்திரி வரையில போயஸ் தோட்டத்தின் கதவுகள் திறக்காதா என்று காத்து கிடந்தான். அண்டா காகசம் அபு காகசம் திறந்து நிசீசே. இது அலிபாபாவுல அந்த குகை திறக்காதா? ஒரு காலும் இந்த கதவு திறக்காது என்று ஜெயலலிதா கதவை பூட்ட சொல்லிவிட்டதனாலே பேராசிரியர் ஜவாஹருல்லா அங்க போய் சேர்ந்திருக்கிறார். நான் பேராசிரியரை கேட்கிறேன், எங்களை பற்றி நீங்க ஒரு விமர்சனம் பண்ணீங்க, பிறகு ஹைதர் அலி அதுக்காக என்கிட்ட வருத்தம் தெரிவிச்சார், மக்கள் நல கூட்டணியை பற்றி நீங்க ஒன்று சொன்னீங்க, நாங்கள் அதை பொருட்படுத்தல. ஆனால் 7ஆம் தேதி என்ன பேசினீர்கள்? அதிமுகவை ஆட்சி பீடத்தில் அமர வைப்பது ஒன்றே எங்கள் குறிக்கோள் என்று பேசினீர்களே.
2011 தேர்தலில் அதிமுகவோடு கூட்டணி வைத்து 2 எம்எல்ஏக்கள் ஜெயித்து சென்றீர்களே. திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் கனிமொழிக்கு அல்லவா ராஜ்யசபாவில் நீங்கள் ஓட்டு போட்டீர்கள். நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு உடன்பாடு வைத்த மை ஈரம் கூட காயவில்லையே. அதன் பிறகு மீண்டும் அதிமுகவோடு கூட்டணி வைக்க நினைத்தீர்கள், அது நடக்கவில்லை.
வைகோ 6 மாசத்துக்கு ஒரு தடவை அணி மாறுவார். 6 மாசத்துக்கு ஒரு தடவை அணி மாறக்கூடியவர்கள் கூட ஜீரணிக்க முடியல. 6 நாளுக்கு ஒரு தடவை அணி மாறினா அவன் எப்படி ஜீரணிப்பான்? 6 நாளைக்கு ஒரு தடவை அணி மாறினா இப்ப கடைசியில என்ன நிலைமை என்றால், இப்படி ஊரே காரி துப்பக்கூடிய அளவிற்கு போய் வைகோ பேசுவதை வைத்து இப்ப சமுதாயத்தில் என்ன பேச்சு, கரடியே காரி துப்பி விட்டது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நிலைமை போய்விட்டது. ஏன் இந்த கேவலம், ஏன் இந்த நிலைப்பாடு? சொன்னமா இல்லையா? அரசியல்னு போனா உங்களுடைய சுயமரியாதை அடகு வைக்க வேண்டிய ஒரு தன்மானத்தை இழந்து நடுத்தருல நீ நிப்ப, அடுத்தவனுக்கு போய் ஊழ கும்பிடு போடுவ, அவனுக்கு ஊத்தி கொடுப்ப, அவனுக்கு போய் நீ ஜால்ரா தட்டுவ. இதுக்கு தானே தலப்பாட அடிச்சோம், இதுக்கு தானே சொன்னாரு வேணாம் இப்படி போவாத நாசமா போயிருவீங்கன்னு சொன்னாரா இல்லையா? இப்ப என்ன நிலைமை? இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்னடா அப்படின்னா, எங்களை விலைக்கு வாங்குவதற்கு நோட்டுக்கட்டுகள் அச்சடிக்கப்படவில்லைன்னு ஒருத்தர் சொன்னாரு. அவர் இப்ப போயஸ் கார்டன்ல போய் சில்லறைக்கு போயிட்டாரு. இப்ப பாத்துக்கிறீங்க, ஆமா நோட்டு அச்சடிக்கப்படல, சில்லறைக்கே நாங்க போயிருவோம் என்று போகக்கூடிய நிலைமை. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பொருள் கடமை அப்படின்றார் இன்னொருத்தவர். யாரு?